நடிகை arundhati nair கேரளாவைச் சேர்ந்த இவங்க தமிழில் சில படங்கள் நடிச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனியோட சைத்தான், விமலோட கன்னிராசி, அப்புறம் ஆயிரம் பொற்காசுகள் உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருக்காங்க. இப்போது மலையாளத்துலேயும் சில படங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான சம்பவத்தை வந்து எதிர்கொண்டிருக்காங்க. ஆக்சுவலி இவங்களோட சொந்த ஊர் திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்தில் தான் அவங்க வசிச்சுட்டு வராங்க. திருவனந்தபுரத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோவளம் சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தன்னுடைய அண்ணனோட பைக்கில் வந்திருக்காங்க. அப்போது எதிர்பாராத விதமாக வேகமாக வந்த ஒரு பைக் வந்து இவங்க பைக்கை மோதி அடித்து தூக்கிட்டு நிற்க கூட இல்லாமல் அந்த பைக் வந்து போயிடுச்சாம். அந்த பைக்கில் பயணம் பண்ணவன் அவ்வளோ ஸ்பீடாக ஓடிருக்கான். இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, பைக்கில் அடிபட்டு அருந்ததி நாயரும் அவருடைய அண்ணனும் பார்த்தீங்கன்னா ரோட்லேயே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக விழுந்து கிடந்திருக்காங்க. யாருக்குமே அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததா தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தவங்க தான் அங்கே ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இப்போது என்ன பிரச்சனைனா, arundhati nair அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ஐசியூவில் தான் இருக்காங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட உடலில் பலத்த அடிபட்டிருக்கு. இதை தொடர்ந்து அவங்களோட சகோதரி ஆர்த்தி அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆயிடுச்சு. 3 நாட்களுக்கு அப்புறம் தான் மீடியாவுக்கு கொஞ்சம் கசிஞ்சிருக்கு இந்த விஷயம். இப்போது இந்த பதிவில் அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, 3 நாட்களுக்கு முன் விபத்து ஒன்றில் அருந்ததி பலத்த காயமடைந்து உயிருக்கு போராடிட்டு வருகிறார். திருவனந்தபுரத்தில் உள்ள மருத்துவமனையில் தொடர்ந்து ஐசியூவில் வென்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வருகிறார் அப்படின்னு அவங்க வந்து சோகமாக பதிவு போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே வந்து arundhati nair உடல் நலம் பெறணும், அவங்க சீக்கிரம் குணமடைஞ்சு அவங்க வந்து நல்லபடியாக மீண்டு வரணும் அப்படின்னு தங்களுடைய வேண்டுதலை வந்து தொடர்ந்து பதிவு பண்ணுவாங்க. ஸோ media darbar சார்பாக நம்மளும் arundhati nair அவர்கள் விரைவில் பூரண குணமடைந்து அவர் வந்து நல்லபடியாக மீண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வேண்டிக்குவோம்.